அன்பான நேயர்களே, நரம்பு தளர்ச்சி என்கிற நோய்க்கான மருத்துவம், நர்வ் டிசார்டர் என்று சொல்லக்கூடிய மருத்துவம். ஒரு சிலருக்கு கடுமையான வாத காய்ச்சலினால் கூட நரம்புகள் பாதிக்கப்படும். மூளையில் ஏற்படுகின்ற கட்டி இவைகளால் கூட நரம்பு தளர்ச்சி ஏற்படுத்தப்படும். தொடர்ந்து உடல் பலவீனமாக இருந்து கொண்டே இருந்தாலும் நரம்பு தளர்ச்சி பாதிக்கப்படும் அல்லது நரம்பு தளர்ச்சி ஏற்படும். லகிரி வஸ்துக்கள், போதை வஸ்துக்கள், மதுப்பழக்கம் இவையெல்லாம் தொடர்ந்து பயன்படுத்தினால் உடலுக்கு நரம்பு மண்டலத்தை பாதித்து நரம்பு தளர்ச்சி ஏற்படுத்தப்படும். அன்பான நேயர்களே, நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டால் அதற்கான காரணங்களை பார்த்தோம், அறிகுறிகளை பார்க்கலாம். நடப்பதில் சிரமம், வாக்கிங் கெயிட் என்று சொல்லக்கூடிய நடப்பதில் சிரமம், அவர்கள் நடை வித்தியாசமானதாக இருக்கும். எந்த ஒரு பொருளையும் கூர்மையாக இரு விரல்களால் எடுத்து எழுதுவது சிரமமாக இருக்கும். உதாரணமாக ரைட்டிங் அண்ட் ஸ்கிரிப்ளிங் இவையெல்லாம் சிரமமாக இருக்கும். அடுத்ததாக பார்வை திறன் பாதிக்கப்படும். தாம்பத்திய வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்படும். தூக்கமின்மை என்கிற நோய் ஏற்படுத்தப்படும். அன்பான நேயர்களே, அறிகுறிகளை பார்த்தோம். நீக்கிக் கொள்வதற்கான எளிமையான வழிமுறைகளை பார்க்கலாம். பசலை கீரை உணவாக எடுத்துக்கொள்ளலாம். முருங்கை சம்பந்தப்பட்ட எல்லா வகையான காய், பிஞ்சி, அதனுடைய விதை பொடிகளையும் எடுத்துக்கொள்ளலாம். தாது பலத்தை அதிகரிக்கக்கூடிய மற்ற உணவுகளையும் எடுத்துக்கொள்ளலாம். பழ வகைகளில் மாதுளை, சப்போட்டா, அன்னாச்சி இவைகளெல்லாம் உணவாக எடுத்துக்கொள்ளலாம். அதையும் தாண்டி நரம்பு தளர்ச்சி ஏற்படுத்தப்பட்டால் முற்றிலும் நீக்கிக் கொள்வதற்கான ஒரு அற்புதமான மருத்துவ குறிப்பை பார்க்கலாம். அதற்காக இன்று நாம் எடுத்துக்கொண்ட அற்புதமான மூலிகை கசகசா. மருத்துவ அரசன் என்று அழைக்கப்படும் கசகசா தூக்கமின்மை, தாது பலவீனம் இவற்றை போக்கும். மேலும் இது நரம்பு தளர்ச்சி நோயை கட்டுப்படுத்தப்படும். இது அழகு சாதன பொருட்களாகவும் பயன்படுகின்றன. கசகசா லேகியம் தாது விருத்தியை அதிகரித்து நரம்பு மண்டலத்தை பாதுகாத்து ஆழ்ந்த தூக்கத்தையும் நரம்பு தளர்ச்சியும் போக்கும் என்பதால் கசகசாவையும் எடுத்து வைத்துள்ளோம். அடுத்ததாக நாம் எடுத்துக்கொண்ட பொருள் பூனைக்காளி விதை. பூனைக்காளி விதை ஒரு கிருமி நாசினி. உடலில் தங்கியுள்ள நச்சுக்களை வெளியேற்றும், அதீத உடல் பலவீனத்தை போக்கும், தாது விருத்தியை அதிகரிக்கும், விந்து நாதத்தின் எழுச்சியை அதிகரித்து முதுகு தண்டுவடத்தை பாதுகாக்கும், நரம்பு தளர்ச்சி நோயை போக்கும். குறிப்பாக இது கசகசாவுடன் சேரும்போது எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருப்பதால் நாம் பூனைக்காளி விதையும் எடுத்து வைத்துள்ளோம். அன்பான நேயர்களே, எடுத்துக்கொண்ட பொருட்களின் அளவுகளை பார்க்கலாம். கசகசா பதினைந்து கிராம், பூனைக்காளி விதை பருப்பு பத்து கிராம். இவற்றை நன்றாக சேர்த்து கல்வத்தில் இடித்து தூளாக எடுக்க வேண்டும். அற்புதமான முறையில் கசகசாவையும் பூனைக்காளி விதை பருப்பையும் சேர்த்து இடித்து எடுத்த பொடியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இவற்றை நரம்பு தளர்ச்சி என்ற நோய் உடையவர்கள் இரவு வேளையில் உணவு உண்ட பிறகு காய்ச்சின பசும்பாலில் ஐந்து முதல் பத்து கிராம் அளவிற்கு சேர்த்து கலக்கி அந்த பாலை குடித்து வந்தால் படிப்படியாக மேனி பலம் உண்டாகும், தாது வளர்ச்சி அதிகரிக்கும், நரம்பு மண்டலம் பாதுகாக்கப்பட்டு நரம்பு தளர்ச்சி படிப்படியாக நீங்கி உடல் மேன்மையடையும். அன்பான நேயர்களே, எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டு நாம் தயாரித்த இந்த மருத்துவத்தை நோய் உடையவர்கள் பயன்படுத்தி நோயின்றி வாழ வேண்டுகிறேன்.